இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருகனுக்கு வெத்தலை தீபம் போடுறது ரொம்ப விசேஷமானது. அது செவ்வாய் ஓரையில் தான் போடணும். காலம்பரை பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு, மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஒன்று டு ரெண்டு. அதையும் விட்டுட்டு போட முடியல அப்படிங்கிறவ வந்து நைட்டு வந்து எட்டு டு ஒம்பது போட்டுக்கோங்க. கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் வந்து நல்லபடியாக நிறைவேறணும், பூர்த்தி ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் முருகருக்கு வெத்தலை மாலை வெத்தலை தீபம் போடுங்கோ. எப்படி போடணும் அப்படின்னாக்கா, முருகர் படத்தை வச்சுக்கோங்க, ஆறு வெத்தலை எடுத்துக்கோங்க, நல்லா அலம்பிண்டு சந்தன குங்குமம் வைங்கோ ரெண்டு பக்கமும். வெத்தலை காம்பு இருக்கும், அது வந்து கிள்ளி இந்த மாதிரி அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அகல் விளக்கில் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. என்கிட்ட வந்து வெள்ளி விளக்கு இருக்குது, பித்தளை இருக்குது அப்படிங்கிறவா வந்து அதில் ஏற்ற ஏற்றணும்னு இல்லை, அகல் விளக்கே போதுமானது. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நெய் நெய் தீபம் ஏற்றலாம். இல்லைன்னா வந்து என்னால் நெய் தீபம் என்கிட்ட நெய் இல்லை அப்படிங்கிறவ வந்து சாதாரணமாக எண்ணெய் விட்டுன்னு ஏற்றிக்கலாம்.